Hi TNPSC Dreamers, இன்றைக்கி நம்ம முதுமொழிக்காஞ்சி 1 minute revision பார்க்கலாம். ஸோ ஆர்கழி உலகத்து மக்களெல்லாம் தொடங்கும் பாடல் வந்து யார் எழுதியிருப்பாங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். இது முதுமொழி காஞ்சியில் தான் வரும். ஸோ மதுரை கூடலூர் கிழார் எங்கே பிறந்தார்னா கூடலூரில் பிறந்திருப்பாங்க. இவர் எழுதின எல்லா பாடல்களையும் மேற்கோளாக கையாண்டவர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியார், அதாவது நல் உரையாசிரியர் அப்படின்னு சொல்லலாம். கூடலூர் கிழார் எந்த காலத்துக்கு பின் வாழ்ந்தவர்னா சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். ஸோ இதில் எந்த திணை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி திணை இருக்கும். அந்த பேர்லேயே வருது முதுமொழி காஞ்சி, காஞ்சி திணை. இது 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உலகியல் உண்மைகள். ஊ ஊ ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா அறிவுரைக்கோவை அண்ட் அறவுரைக்கோவை. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா 10 அதிகாரம். ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி காஞ்சி திணை. இதோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. வேறு பெயர் வந்து அறவுரக்கோவை. கற்றலை விடவும் எது சிறந்ததுன்னா ஒழுக்கம் உடைமை. அதுக்கடுத்து அறவுரக்கோவை எத்தனை அதிகாரம்? 10. நிலையாமை பற்றின்னு வந்துச்சுனால அது வந்து காஞ்சி திணை. நூல் கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி. ஒவ்வொரு இதுலேயும் 10 அதிகாரம் இருக்குது. ஸோ ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமைனா முதுமொழி காஞ்சி ஞாபகம் வரணும். குலனுடைமை கற்பு சிறந்ததென்றுனா முதுமொழி காஞ்சி ஞாபகம் வரணும். மேதையில் சிறந்ததென்று அப்போ எதை குறிப்பிடுதுன்னா கற்றது மறவாமை. மேதையில் சிறந்ததுன்னா கற்றது மறவாமை. அதுக்கடுத்து பிஒய் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உலகியல் உண்மைகள்னா முதுமொழி காஞ்சி தான். முதுமொழி காஞ்சியின் வேறு பேர்கள்லாம் அறிவுருக்கு வேற வேற பார்த்தா இன்னொன்று வந்து முக்கியமானது ஆத்திச்சூடி முன்னோடி. ஆத்திச்சூடி முன்னோடினாலே முதுமொழி காஞ்சி. இன்னொரு லைன் நம்ம வச்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு 10 பாடல்களுக்கும் எது ஸ்டார்டிங்காக இருக்குன்னா ஆர்கழி உடைத்து. ஆர்கழி உடைத்துன்னு தொடங்கினாலே அது வந்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியில் எந்த அணி இடம்பெற்று பார்த்தீங்கன்னா குறள்வெண் செந்துறை. இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Kindly subscribe.